நேர்களே, இப்பொழுது மக்கள்கள் ரொம்ப உஷாராகிவிட்டாங்க. என்னென்ன கேள்வி கேட்குறாங்க பாருங்கள். டிவி நாங்கள் எங்கள் வீட்டில் எல்இடி வைக்கிறோம், பெருசாக வைக்கிறோம், ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ், அந்த இன்ச்சஸ், இந்த இன்ச்சஸ், ஹண்ட்ரட் இன்ச்சஸ், எந்த திசையில் வைச்சால் எங்களுக்கு நன்மை இருக்கும்? அது பார்க்கும் பொழுது பாருங்கள், நம்ம வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறோம். யார் யாருக்கு டைம் இருக்கோ அவங்கெல்லாம் பார்க்குறாங்க இல்லையா? பார்க்கும் பொழுது என்ன செய்கிறாங்க அது மாத்திரம் கவனிக்கணும். ஃபஸ்ட்டு நைன்ட்டி பர்சன்ட் சாப்பிட்டுக்கிட்டே டிவியை பார்ப்பாங்க. தோசை, இட்லி, அது இது உணவு ஏதாவது ஒரு டைனிங் டேபிள் எதிர்க்க டிவி வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கினே பார்ப்பாங்க. நோய் வந்துக்கினே இருக்கும். டிவி பார்க்கும் பொழுது சாப்பாடை சாப்பிடக்கூடாது. டிவி பார்க்கும் பொழுது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த உணவு ஜீரணம் ஆகாது, நோய் நொடி கொடுக்கும். இப்பொழுது எந்த திசையில் இருந்தால் நல்லது? மீண்டும் பாருங்க, திசை என்று சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் உங்கள் வீட்டுடைய என்ட்ரி. உங்கள் வீட்டுடைய என்ட்ரி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் டிவியை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு தெற்கு மத்திய பகுதியில் பிரதான வாசல் இருக்குது, சவுத் சென்டரில் இருக்குது. அப்பொழுது நீங்கள் உங்கள் வீட்டில் டிவியை கிழக்கு ஈஸ்ட்டு அல்லது வடக்கில் தான் வைக்கணும். ஏன்னா தெற்கு திசை வந்து யமனுடைய திசை. யமனுடைய திசையிலேருந்து நீங்கள் வீட்டில் நுழையிறீங்க. நீங்கள் மேற்குலேயோ தெற்குலேயோ டிவி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டிவி பார்க்கும் பொழுதெல்லாமே உங்களுடைய பிரெயினுடைய வேவ் லென்த்து வேலை செய்யாது, பயம் அதிகமாக இருக்கும். அந்த பயத்தினால் தேவையில்லாத ப்ரோக்ராம் பார்ப்பீங்க. இப்பொழுதெல்லாம் ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு, என்னென்னவோ நெட்ஃப்ளிக்ஸ், அந்த ஃப்ளிக்ஸ், அது இது, அம்மா வெளியே போனால் என்ன தேவையில்லாமல் இருக்கிறது பார்க்குறது எல்லாமே பார்க்குறாங்க பசங்க. நோய் கொடுக்கும், மனநோய் கொடுக்கும், டிப்ரெஷன் கொடுக்கும், வயிற்று சம்பந்தமான நோய் கொடுக்கும். கிழக்கு திசை வீடாக இருக்குது, நீங்கள் மேற்கில் டிவியை வைக்கலாம். ஆனால் கண்டிஷன் அப்ளைஸ். சாப்பிடும் பொழுது டிவியை பார்க்கக்கூடாது. சாப்பிடும்போது டிவியை பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்ட்டு திசையில் பார்த்து சாப்பாடை சாப்பிட்டோன்னா வயிற்று காலி ஆகிடும், ஆசிட் அதிகமாகிடும். பித்தம், ஆசிட்னா பித்தம் அதிகமாகிடும். பித்தம் அதிகமாகிவிட்டால் உங்களுக்கு தலைவலி, மூட்டு வலி வியாதிகள் அதிகமாக உருவாகும். அதனால் கிழக்கு திசை வீடு இருந்தால் வடக்கு திசையில் டிவி வச்சால் ரொம்ப நல்லது. ஏனென்றால் வடக்கு திசை குருவின் திசை. நீங்கள் உட்காந்து சாப்பிட்றத ஆரம்பிச்சிட்டிங்க பேச்சுக்கு, ஆனாலும் அது வந்து உங்களுக்கு மைனஸ் கொடுக்காது, ப்ளஸ்ஸு தான் இருக்கும். அதுக்காக எல்லோரும் வடக்கில் வச்சு உட்காந்துட்டு டிவியை சா பார்த்துட்டே சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, அது தப்பான விஷயம். வடக்கில் நீங்கள் கிழக்கு திசை இருந்தால் வைக்கலாம். இப்பொழுது வடக்கு திசை வாசல் வீடாக இருக்குது. வடக்கு திசை வாசல் வீடாக இருந்தால் உங்கள் வீட்டில் உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட்டு, அதாவது ஈஸ்டில் தான் வைக்கணும். அப்பொழுது தான் உங்களுக்கு வந்து குருவின் அருள் கிடைக்கும். குருவின் அருள் கிடைச்சால் சூரியனின் அருள் கிடைக்கும். சூரியனின் அருள் கிடைச்சா பேர், புகழ், பணம், வசதி, மன நிம்மதி எல்லாமே இருக்கும். தைரியமாக சந்தோஷமாகவும் இருப்பீர்கள். மேற்கு திசை வீடாக இருக்குது, உள்ளே நுழைஞ்சால் நேராக எதிர்க்க வைங்க, ஈஸ்டில் வைங்க. இல்லைன்னா ஹால் இருக்குது, லெஃப்டில் ஹால் இருக்குது அப்படின்னா வடக்கு திசையில் வைங்க. இதே தான் ரெண்டே ரெண்டு திசை தான், வடக்கும் கிழக்கு தான். தெற்கு நான் முன்னே சொல்லிட்டேன். நேர்களே, எப்பொழுதுமே டிவிக்கு ரேஸ் வரும். ரொம்ப கிட்ட உட்காந்துட்டு உட்காந்து பார்க்கும் பொழுது, அதுவும் நீங்கள் சவுத்தில் வச்சுட்டீங்க பேச்சுக்கு, வடக்கு வீடாக இருக்குது எதற்கு சவுத்தில் வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் பசங்க இத்துண்டு இத்துண்டு சாப்பாடு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதாவது பேர்டு பட்சிகள் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவர் ஹெட் ஆஃப் the ஃபேமிலிக்கு வந்து பித்த நோய் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், மனநோய் இருக்கும். எப்போ வந்தாலும் ஒரே வார்த்தை சொல்லுவார், சோம்பேறிங்க நீங்கள்லாம் உட்காந்து டிவி பார்க்குறீங்க, நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சிட்டு வரேன், உங்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவார். சவுத்தில் டிவி இருந்தால் வீட்டில் இந்த மாதிரி விவாதங்கள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது மேற்குலேயே இருக்குது, மேற்கில் தென்மேற்கில் டிவி இருக்குது. மேற்கில் மத்திய இருந்தால் வேறு, தென்மேற்கில் இருக்குன்னா எல்லோருக்கும் நோய் இருக்குது என்று அர்த்தம். எல்லோருக்கும் நோய் இருக்கும். வடக்கு திசையிலேயே வடக்கு மத்திய பகுதி அல்லது வடக்கு கிழக்கில் இருந்தால் அது எல்லோருக்கும் சந்தோஷம் கொடுக்கும். கிழக்கு திசையில் வடகிழக்கோ அல்லது கிழக்கு மத்திய பகுதியில்தான் டிவி இருக்க வேண்டும். இதை தவிர வேறு எங்கேயாவது நீங்கள் டிவி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும், ரொம்ப மன நோய் கொடுக்கும். தென் கிழக்கில் வச்சிட்டிங்க, தென் கிழக்கில் வச்சிட்டிங்கன்னா அதே உங்களுக்கு ஒரு பெட்ரூமாக இருக்குது அப்படின்னு வைங்களேன். இல்லைன்னு உங்கள் ரூமுக்கு தென் கிழக்கில் வச்சிட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு தினமும் சண்டை வரும்.
கிழக்கு ரூமாக இருக்குது, அது வீட்டுக்கு சவுத் வெஸ்டில் வச்சிட்டிங்க, பெட்ரூம்குள்ளே உள்ளே வச்சிட்டிங்கன்னா தினமும் சண்டை நடக்கும். ஏன்னா ரிஃப்ளெக்ஷன், அந்த இடத்துக்கு பேர் ராகு, அது வந்து வடகிழக்கில் சந்திரனை பார்க்கும். சந்திரனை பார்த்தா மனநோய் இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் எல்இடி டிவி டிவி வைக்கும் பொழுது வடக்கு திசை அல்லது கிழக்கு திசையில் வைத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.